la.sa.ra அவர்கள் எழுதின ஜனனி கதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். ஒரு Kurunovel, ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு கதை. ஜனனி அப்படிங்கிறது இந்த கதை வந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பாராட்டுதலை பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப நாளாக இந்த கதையை கொடுக்கணும்னு நான் விருப்பப்பட்டது இந்த இப்போ பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். la.sa.ra அவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ ஜனனி, la.sa.ra அவர்கள் எழுதிய Kurunovel ஜனனி கேட்கலாமா? அணுவுக்கு அணுவாம் பரமாணுவில் பாதியாய் உருக்கொண்டு பராசக்தியானவள் ஜென்மம் எடுக்க வேண்டும் என்னும் ஆசையால் தூண்ட பெற்றவளாய் ஆகாய வெளியில் நீந்திக் கொண்டிருந்தாள். அப்பொழுது வேளை நள்ளிரவு, நாளும் அமாவாசை. ஜென்மம் எங்கு நேரப்போகிறதோ அங்கே போய் ஒண்டிக் கொள்வோம் என்னும் ஒரே அவாவினால் இடம் தேடிக்கொண்டு காற்றில் மிதந்து செல்கையில் எந்த கோவிலிலிருந்து தன் இச்சையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக தேவி புறப்பட்டாலோ அந்த கோவிலுக்கு எதிரேயுள்ள திருக்குளத்தின் அருகில் ஒரு மரத்தின் பின்னிருந்து முக்கல்களும் அடக்க முயலும் கூச்சல்களும் வெளிப்படுவதைக் கேட்டாள். குளப்படிக்கட்டில் ஓர் ஆண் பிள்ளை குந்திய வண்ணம் இரு கைவிரல் நகங்களையும் கடித்துக்கொண்டு பரபரப்போடு அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்தான். ஓர் இளம்பெண் மரத்தடியில் மல்லாந்து படுத்த வண்ணம் இடுப்பை பிடித்து கொண்டு துடிதுடித்தாள். ஜென்மம் எடுக்க வேண்டுமெனவே பரமாணுவாய் வந்திருக்கும் தேவியானவள் உடனே அந்த இளம் தாயின் உள்மூச்சு வழியே அவள் உள்ளே புகுந்து கருப்பையில் பிரவேசித்தாள். ஆனால் ஏற்கனவே அவள் வகுத்திருந்த விதிப்படி அவ்விடத்தில் ஒரு பிண்டம் வெளிப்படும் முயற்சியில் புரண்டு கொண்டிருந்தது. அதனுடன் தேவி பேசலுற்றாள். ஏ ஜீவனே, நீ இவ்விடத்தை விட்டுவிடு. நான் இந்த காயத்தில் உதிக்கப் போகிறேன். தேவி, சத்திய ஸ்வரூபமாகிய உனக்கு கேவலம் இந்த ஜென்மத்தில் இப்பொழுது ஆசை பிறப்பானேன்? இதன் உபாதைகளை கடந்து உன்னிடம் கலக்கத்தானே நாங்கள் எல்லோரும் இப்படி தவிக்கிறோம். குழந்தாய், நான் குழந்தையாய் இருக்க விரும்புகிறேன். அன்னையாய் இருந்து என் குடும்பமாகிய இவ்வுலகங்களை பராமரித்து பராமரித்து நான் கிழவியாகிவிட்டேன். எனக்கு வயதில்லையாயினும் குழந்தையாக வேண்டும் என்னும் இச்சை எனக்கு ஏற்பட்டுவிட்டது. தேவி, இப்பொழுது நீ நினைத்திருப்பது அவதாரமா? இல்லை இல்லை, இது பிறப்பு. நான் முன்னெடுத்த ஜென்மங்கள் பிற தவத்தை திருப்திப்படுத்துவதற்கும் துஷ்டர்களை சம்ஹரிப்பதற்கும் ஆகும். ஆனால் இப்போதோ இது என் சுய இச்சை. அப்பொழுதெல்லாம் நான் குழந்தை உருவாக நெருப்பிலோ பூவிலோ சங்கிலோ உலகத்தில் இறங்கினேன். ஆனால் இப்போதோ பாங்காக ஓர் உடலில் இருந்தே புறப்பட விரும்பினேன்.
தேவி, உன் விளையாட்டை நாங்கள் அறியோம். ஆனால் ஜென்மம் எடுக்கும் இந்த விளையாட்டில் நீ ஏமாந்துதான் போவாய். உன்னைத்தான் நாங்கள் நம்பியிருக்கிறோம். நீயும் எங்களுக்குள் மூழ்கி உன்னையும் இழந்துவிட்டால் பிறகு நாங்கள் செய்வதுதான் என்ன? இதையேதான் என் கணவரும் என் இச்சையை அவரிடம் நான் வெளியிட்ட போது சொன்னார். ஜென்மாவில் முன்னை விட குழப்பங்களும் சந்தேகங்களும் அதிகரித்து விட்டன. புத்தி அதிகமாய் வளர்ந்து அசல் சத்தியத்துக்கு போட்டியாக மாயா சத்தியத்தை சிருஷ்டித்துக் கொண்டு அதை பின்பற்றி உண்மைக்கும் பொய்க்கும் உள்ள வித்தியாசத்தை குழப்பிக் கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சிகளை விட நிரூபணைக்கு முக்கியம் அதிகமாகிவிட்டது. பிறப்புக்கும் இறப்புக்கும் கொஞ்சமாவது ஓய்வெடுத்துக் கொடுக்கவேதான் பிரளயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தேன். ஆனால் அசத்தியத்திற்காகவே ஜீவன்கள் ஒன்றையொன்று அழித்துக் கொள்ளும் வேகம் பிரளயத்தின் அவசியத்தையே குறைத்துக் கொண்டிருக்கிறது என்று அவர் கூறினார். அதற்கு நான் கேட்டேன், சத்தியத்திற்கு இறப்பு ஏது, பிறப்பு ஏது? அதற்கு என் கணவர் சொன்னார், வாஸ்தவம்தான், ஆனால் அதற்கு வளர்ப்பு மாத்திரம் உண்டே. சத்தியம் வளர்ந்தால்தானே பயன்படும். உன்னை ஜென்மங்கள் இதுவரை பாதிக்காமல் இருப்பதும், நீ வளர்ப்பு அன்னையாக இருப்பதும், உன் குழந்தைகள் வளர்ப்பு குழந்தைகளாக இருப்பதும், நீ நித்திய கன்னியாக இருப்பதும் எதனுடைய அர்த்தம் என நினைத்து கொண்டிருக்கிறாய் நீ? நீயும் உன் குழந்தைகளும் வளர்ப்பதோ அல்லது வளர்க்க முயல்வதோ என்ன? சத்தியம். ஆகையால் நீ ஜன்மத்தில் படும் சபலமே அசத்தியத்தின் சாயைதான் என்றார் அவர். ஆனால் அப்படியும் நான் கிளம்பிவிட்டேன். ஆகையால் என் குழந்தாய், நான் குழந்தையாவதற்கு எனக்கு இடம் விடு. பார், மாடிமேல் உலக்கை இடிப்பது போல என் குழந்தை பிரசவ வேதனையில் இடும் கத்தல் கேட்கிறது. அவளுக்கு மீறி அவளை துன்புறுத்துவது தகாது என்றாள் தேவி. தேவி, ஜென்மத்தில் அகப்பட்டவன் பொறியுள் அகப்பட்டு கொண்ட எலி. குழந்தாய், அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் எலியாய் பொறியுள் புகுந்தாலும் நான் எப்பொழுது நினைத்தேனோ அப்பொழுது வெளிப்பட பொறிக்கதவு எனக்கு எப்போதும் திறந்திருக்கும். தேவி, நீ இதை அறிய வேண்டும். பொறியுள் எலி அகப்பட்ட பிறகு கதவை திறந்து வைத்தாலும் அது பொறிக்குள்ளேயேதான் சுற்றி கொண்டிருக்கும். அகப்பட்டு கொண்ட பிறகு அது விடுதலைக்குட்பட பயப்படுகிறது. சத்தியம் எப்போதும் ஜெயிக்கும். ஆகையால் எனக்கு விரைவில் இடம் விடு குழந்தாய். தவிர உனக்கு இப்பொழுது விடுதலை கொடுக்கிறேனே, அதனால் உனக்கு சந்தோஷம் இல்லையா? ஆனால் இந்த ஜென்மத்தின் மூலம் எனக்கும் விதித்திருக்கும் வினை தீர்ந்தாக வேண்டுமே என்றது குழந்தை. அதைத்தான் உனக்கு பதிலாக நான் அனுபவிக்கப் போகிறேனே. எந்த பரமாணுவின் வழி நான் இந்த காயத்தினுள் வந்தேனோ அதன் உருவில் நீ இத்தாயின் வெளிமூச்சில் வெளிப்படுவாயாக.
உனக்கு ஆசீர்வாதங்கள். தேவி, நான் மகா பாக்கியசாலி. எல்லோருக்கும் பிறப்பு இறப்பு இரண்டையும் அனுபவித்த பிறகுதான் முக்தி என்றால் எனக்கு பிறப்பின் முன்னரே விடுதலை கிடைத்துவிட்டது. நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். அந்த மரபாணு வெளிப்படுகையில் அந்த பெண் வீறிட்டாள். என்ன, என்னாச்சு? குளத்தண்டை காத்திருக்கும் அந்த ஆண் பிள்ளை அலறிக்கொண்டே மரத்தண்டை ஓடி வந்தான். கொஞ்ச நாளிகை பேச்சு மூச்சில்லை அந்த பெண்ணிடமிருந்து. பிறகு திடீரென்று ஜலத்தில் கல்லை விட்டெறிந்தார் போல நள்ளிரவை ஒரு புது குரல் கிழித்தது. அவனுக்கு உடம்பெல்லாம் புல்லரித்தது. நான் அங்க வரட்டுமா என்று கேட்டான். இல்லை இல்லை. சரி, இப்போது வா. அவன் இன்னமும் சற்று அருகில் வந்தான். ஆனால் இருளில் ஒன்றும் தெரியவில்லை அவனுக்கு. என்ன பிறந்துச்சு என்று கேட்டான். இருளில் அவள் குழந்தையை தடவி பார்த்து விட்டு சொன்னாள், பொம்பளை பிள்ளையாட்டம் இருக்குது. அட கடவுளே! பராசக்தி சிரித்தாள். ஆனால் மறுகணம் அவளுக்கு மூச்சு திணறியது. அவள் முகத்தின் மேல் ஒரு அழுக்கு துணி விழுந்தது. குரல் வளையை இரு கட்டை விரல்கள் அழுத்தின. மூச்சு பயங்கரமாக திணறியது. அந்த எம பிடியிலிருந்து வீணே விடுவித்துக் கொள்ள முயன்றாள் தேவி. என்னமே குழந்தை? அடி பாவி, என்ன பண்ற நீ? என்ன சிம்மா விடுனா? அடி கொலகாரி, விடுனா விடு. குழந்தையை அவன் பிடுங்கிக் கொண்டான். ராட்சசி, உனக்கு போய் அந்த மகமாயி குழந்தைய கொடுத்தாளே. அவளா கொடுத்தா? நீதான் கொடுத்த. சரி, இருந்தா என்ன? பாருடி இந்த பாவத்தை, என்னுடைய மார்ல பாலை தேடுது. சரிதான், என் புருஷன் பட்டாளத்திலிருந்து வந்தா இந்தா சாமி கொடுத்தது கொஞ்சன்னு இத கொடுக்க சொல்றியா? கொடும் பாவி, அதனால கொலை பண்ணணுமா? சரி, என்ன பண்ண போற? நாம ஓடி போயிடுவோம். அதுவும் உன்னை நம்பித்தானே வரணும். சரி வேண்டாம், இந்த குளத்தங்கரையிலேயே இத விட்டுட்டு போயிடுவோம். தானா உருண்டு தண்ணியில விழுந்தாலும் விழுந்துட்டு போகுது. பண்ணுன பாவம் பத்தாதுன்னா நம்ம கையிலன்னா சாகணும். இந்த ஒரு தடவை கூட எடுத்து விட மாட்டியா நீ? நீ புண்ணியம் தேடுற அழக நீ தான் மிச்சிக்கணும். அடி பாவி, ஆடு மாடுங்க கூட உன்னை விட வசத்திடி. அது சரி, நான் மனுஷ சன்மம் தானே. இந்த வெட்டி பேச்செல்லாம் பேசி நேரத்தை ஓட்டாத. விட்டுட்டு வர்றதுனா வா. நான் கண்ணால கூட இத பார்க்க மாட்டேன். பார்த்தா கூட ஒட்டிக்கும் எனக்கு. நீ இப்படிப்பட்டவன்னு எனக்கு அப்ப தெரியாதுரி. தெரிஞ்சா உன் கூட சவகாசமே கூட வச்சிருக்க மாட்டேன். உனக்கு எப்பவும் உன்னை பத்தின நினப்பு தானே. குரல்கள் எட்ட எட்ட போய் தூரத்தில் அப்படியே அமுங்கி போயின.
குழந்தை தன்மேல் போட்டிருந்த கந்தலை முஷ்டித்த கைகளாலும் கால்களாலும் உதைத்து கொண்டு அழுதது. உடலின் பசியும் குளிரும் புரியவில்லையாயினும் பொறுக்க முடியவில்லை அந்த குழந்தையால். அத்துடன் இந்த தனிமை இதுவரை அவளுக்கு பழக்கப்பட்டது. அரூபமாய் எவற்றிலும் நிறைந்த உள்ளத்தின் ஒப்பற்ற ஒரு தன்மையின் தனிமை. ஆனால் இதுவோ ஒரு உருவுள் கட்டுப்பட்டு விட்டதால் அதற்கே தனியாக உள்ள தன் தனிமை. கோபுர ஸ்தூபியின் பின்னிருந்து வெள்ளி தேவியை அஞ்சலி செய்து கொண்டே கிளம்பியது. கத்தி கத்தி குழந்தைக்கு தொண்டை கம்மிவிட்டது. புறப்பட்டு கொண்டிருக்கும் சூரியனுடைய கிரணங்களில் கோபுரத்தின் பித்தளை ஸ்தூபி பொன்னாய் மின்னியது. அப்போது வயதான ஒரு பிராமணர் குளிப்பதற்காக படிக்கட்டுகளில் வெகு ஜாக்கிரதையாய் இறங்கினார். வீல் வீல் என்று இருமுறை அலறி குழந்தை அவர் கவனத்தை இழுத்தது. ஐயோ பாவமே, யார் இப்படி பண்ணது? குழந்தையை அவர் வாரி எடுத்துக்கொண்டார். அதன் தாய் ஒருவேளை குளத்தில் மிதக்கிறாளா அல்லது வேறு எங்கேனும் போயிருக்கிறாளா என்று சுற்றுமுற்றும் தேடி பார்த்துவிட்டு வேறு வழி இல்லாமல் வந்த காரியத்தையும் மறந்துவிட்டு அதை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போனார். அவர் சம்சாரம் வீட்டு வாசலில் கோலமிட்டுக் கொண்டிருந்தாள். கோலத்தில் குனிந்த தலை நிமிர்ந்தபோது அவள் முகம் அழகாக இருப்பதை ஐயர் கை குழந்தை கண்டது. வாலிபம்தான். ஐயர் கை மூட்டையை கண்டதும் அவள் புருவங்கள் அருவருப்பில் நெறிந்தன. இப்போ என்ன இது? அடியே, இன்னைக்கு என் மனசு ஏதோ மாதிரி குதிக்குதுரி. உள்ளவா, வெள்ளிக்கிழமை அதுவுமா நமக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு. நான் உங்ககிட்ட அப்பொழுதே சொன்னனே, 3 நாட்களா ஒரே கனவை கண்டுகிட்டு இருக்கேன்னு. வா வா. தொண்டை கம்மி விட்டது அந்த ஐயருக்கு. அவர் கண்களில் ஜலம் தாரையாய் பெருகி நின்றது. பூஜை கூடத்தின் நடுவில் செதுக்கிய தாமரை பூ கோலத்தில் குழந்தையை வளர்த்துவிட்டு சுவரில் மாட்டியிருக்கும் படங்களுக்கு கைகூப்பி நின்றார். அவர் தேகம் நடுங்கியது. அவர் மனைவி சாவகாசமாய் பின்னால் வந்தாள். ஐயரின் பரவசம் அவளுக்கு புரியவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. கோலக் குழாயை ஜன்னலில் லொட்டென்று வைத்துவிட்டு இடுப்பில் ஒரு கையை ஊன்றிக்கொண்டு காத்து கொண்டு நின்றாள். என் கனவை சொன்னனே. என்ன கணா? நீங்க சொல்ல ஆரம்பிச்சா காத வழி போகுமே உங்க கணா. 3 இரவுகளாய் ஒரே கனவை கண்டு கொண்டிருக்கிறேன். எங்கிருந்தோ ஒரு குழந்தை என் பின்னால் வந்து மேல் துணியை பிடித்து இழுத்து அதன் கழுத்து நோக என்னை நிமிர்ந்து பார்த்து, தாத்தா உங்க ஆத்துல எனக்கு இடம் கூட என்று கேட்கிறது. 4-5 வயதுக்கு மேல் இருக்காது அந்த குழந்தைக்கு. அரையில் மாந்தளிர் பட்டுப்புடவை, மேலே சொக்காய் கிடையாது. திறந்த மார்பில் கழுத்தில் காரடையா நோன்பு சரடு மாதிரி ஒரு மாங்கல்ய கயிறு. அவ்வளவுதான்.
அது கேலியாக கேட்டதோ வேண்டுமென்றுதான் கேட்டதோ அது தெரியாது. ஆனால் கேட்கும் போதெல்லாம் என் எலும்பு ஒவ்வொன்றும் தனித்தனியாய் உருகியது. நானே அதில் கரைந்து போய்விடுவேன் போல் இருந்தது. என் கனவிற்கு தகுந்தாற் போல இன்றைக்கு ஸ்நானம் பண்ண போன இடத்திலே இது அனாதையாக. சரிதான், தாத்தான்னு முறை வச்சு உங்க கணா குழந்தை கூப்பிட்டதுக்கோசரம் எனக்கு ஒரு பேத்திய குளத்துல இருந்து பொறுக்கி பார்த்து எடுத்துட்டு வந்தேளாக்கும். எந்த வில்லிச்சு பெத்து போட்டுட்டு போனாலோ போலீஸ்ல. அப்போது குழந்தை கத்த ஆரம்பித்து விட்டது. ஐயோ பசிடி குழந்தைக்கு! அதன் பசி அழுகையை பார்க்கையில் அந்த அம்மாளின் முகம் உள்போராட்டத்தில் முருகி சவுங்கியது. அவளையும் மீறி கைகள் குழந்தையை வாங்கிக் கொண்டன. குழந்தையின் வாயும் கைகளும் பால் இடத்தை ஆத்திரத்துடன் தேடி தவித்தன. அந்த அவஸ்தையைக் கண்டு ஐயர் தலை குனிந்தது. நெய்வேத்திய பாலை புகட்டடி, வேற வாங்கிட்டு வர்றேன். கீழ் நோக்கி அவர் வார்த்தைகள் பூமியில் தெரித்து எழும்பின. அந்த அம்மாள் ஆத்திரத்துடன் கீழே உட்கார்ந்து குழந்தையை மடியில் படக்கென்று கிடத்தி கொண்டாள். வார்த்தைகள் வாயினின்று வெடித்து உதிர்ந்தன. இப்போ திருப்தி ஆயிடுத்தோன்னா உங்களுக்கு? 3 பேரை ஏற்கனவே முழுங்கினேள். ஒருத்திய வயசு வர்றதுக்கு முன்னாடியே மாறி தன்கிட்ட வரவழைச்சுண்டா. இன்னொருத்தி ஸ்நானம் பண்ண போன இடத்துல குளத்தோட போயிட்டா. உங்களுடைய 7ஆம் இடத்து செவ்வாய் கிட்ட அப்பவாவது உங்களுக்கு பயம் கண்டு இருக்கணும். இல்ல, 3வது பண்ணிண்டேல், 3 பெத்தேல், ஆனா தங்கள. ராமேஸ்வரம் போனேல், எல்லோரும் பீடையை தொலைக்க போனாங்க. நீங்க என்னடானா கொண்டவள வயிறும் பிள்ளையுமா அங்கேயே காலராவள தொலைச்சு விட்டு இன்னமும் பாவ மூட்டையை சம்பாதிச்சுட்டு வந்தேன். ஐயர் புழுவாய் துடித்தார். என் பாவம் தாண்டி, ஆனா என்னுடைய எண்ணம். அதை கேட்டு அவள் சீறினாள். அவளுக்கு ஆவேசம் வந்து விட்டது. உங்கள் எண்ணத்தை பத்தி என்னிடம் பேசாதீர்கள். உலை வாழையை வெட்டி சாய்ச்சாவது நாலாந்தாரம் பண்ணிக்கணும்னு தோணித்தே, அதுதான் உங்களுடைய எண்ணம், கெட்ட எண்ணம். ஏதோ உங்ககிட்ட 4 காசு இருக்கு, என் வீட்டுல சோத்துக்கு கூட நாதி இல்ல, அதனால என்னை விலைக்கு வாங்கிவிட்டோங்கிற எண்ணம் தானே உங்களுக்கு. இந்த குடும்பம் விளங்க ஒரு குழந்தை வேணும்னு. அந்த அம்மாள் அதை கேட்டு கடகடவென சிரித்தாள். குழந்தைய கண்டுட்டேளா? கனாவிலையும் குளத்தங்கரையிலையும் தவிர? பதிலையும் தனக்குள்ளே அடக்கி அக்கேள்வி பழுக்க நெருப்பில் காய்ச்சின பிறகு அடிவயிற்று சதையில் மாட்டி குடலை கிழிக்கும் கொக்கி மாதிரி இருந்தது. நிறைந்த ஆச்சரியத்தில் கத்தி அழக்கூட மறந்துவிட்டாள் அந்த குழந்தை. திடீரென்று அங்கே தேங்கிய சப்த ஒய்ச்சலை கண்டதும் அம்மாளுக்கே பயமாய் விட்டது. அவசர அவசரமாய் பாலை கொண்டு வந்து குழந்தைக்கு புகட்ட ஆரம்பித்தாள். வெள்ளிக் கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாய் ஊட்டுகையில் குழந்தையின் கடைவாயிலில் பால் வழிந்தது. திடீரென குழந்தையின் முகத்தின் மேல் 2 நெருப்புத் துளிகள் விழுந்தன.
அம்மாளின் கண்ணீர் கனலாய் அது கொதித்தது. அதன் வெம்மை அம்பாளின் உள் இறங்குகையில் இவள் ஆத்திரப்படுவது வெறும் கோபத்தினால் அல்ல, வெதும்பி போன தன் வாழ்க்கையின் வேதனை தாங்காமல் துடிக்கிறாள் என்று அவள் உள்ளத்துக்குச் சொல்வது போல இருந்தது. குழந்தைக்கு பசி தீர்ந்து விட்டது. அம்மாளின் தாலியை கெட்டியாய் பிடித்து கொண்டு தூங்க ஆரம்பித்தாள் குழந்தை. அம்மாவுக்குள் கல்லாய் உறைந்து போயிருந்த ஏதேதோ இப்பொழுது நெய் பாறை உடைவது போல் கிளர்ந்து உருகும் இன்பம் பயங்கரமாக இருந்தது. குழந்தையை இறுக அணைத்துக் கொண்டு தன் கணவரிடம் சென்றாள். பார்த்தேலா குழந்தைய எவ்வளவு கனம்! என்ன பண்றேன் பஞ்சாங்கத்தை புரட்டிண்டு? நேத்து என்ன நட்சத்திரம் அதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஜாதகம் கணிக்கலாமான்னு. சரியா போச்சு போங்க. இது என்னைக்கு பிறந்தது, எந்த வேலை, என்ன ஜாதின்னு கண்டோம் நாம? இத பத்தி நமக்கு என்ன தெரியும்? ஐயர் சிந்தனையில் ஆழ்ந்தார். அவர் மனைவியின் உள்வாக்கு அவளையும் அறியாமல் ஆதிப்பறையின் நிர்குண நிராமய தன்மையை வெளியிட்டது. வந்த குழந்தையை அங்கீகரிப்பதை தவிர அதன் ஆதியை சோதிக்க முயல்வதில் என்ன பலன்? சரி, இவளுக்கு என்ன பேரை வைப்போம்? அந்த அம்மாள் கொஞ்சலாக பிடாரி மாதிரி கத்துது. பிடாரின்னு வையுங்களேன். நான் ஊர் பிடாரி, இவ ஒண்ட வந்த பிடாரி. ஐயர் பிள்ளையார் சுழியிட்டு ஜனனி சன்ம சௌபாக்கியனாம் என்று ஆரம்பித்து விட்டிருந்த கை காகிதத்தை பார்த்து கொண்டே இருந்தார். சட்டென்று அவர் முகம் மலர்ந்தது. குழந்தையை பார்த்து மெதுவாய் கூப்பிட்டார். ஜனனி, ஜனனி, ஜனனி. பாருங்கோ பாருங்கோன்னா குழந்தை விளக்க பாக்கறா. பிறந்த பின் சக்தி முதல் முதலாய் இப்போதுதான் ஆண்டவனின் ஜோதி ஸ்வரூபத்தை விளக்குச் சுடரில் பார்க்கிறாள். தானும் அதுவாய் இதுவரை இழைந்திருந்து விட்டு இப்பொழுது அதனிலிருந்து வெளிப்பட்ட தனி பொறியாய் அதனின்று விலகி அதையே தனியாயும் பார்க்கையில் அதன் தன்மை ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவள் இப்பொழுது பொறியாயினும் அவன் தூணாய்த்தான் விளக்குச் சுடரில் நிற்கிறாள். ஜனனி, இத பார்க்க மாட்டேங்கிறீளே, குழந்தை சிரிக்கிறா பாருங்கோ. அம்மாள் தன் ஆனந்தத்தில் குழந்தை மாதிரி கைகொட்டி சிரிக்கிறாள். ஜனனி, விளையாட்டு போதுமா? திரும்பி வருகிறாயா? இன்னும் ஆரம்பிக்க கூட இல்லையே, அதற்குள்ளாகவா? ஜனனி, இந்த விளையாட்டு போக போக புரியாது உனக்கு. புரிந்து கொள்ள வேண்டுமென்றுதானே நான் வந்திருக்கிறேன். சரி, அப்போது உன் இஷ்டம். ஆனால் ஆரம்பிக்கையிலேயே உன் விளையாட்டு உன் இஷ்டம் போல் ஆரம்பித்ததோ? ஏன் ஏன் அப்படி கேட்கிறீர்கள்? நீ தாய்ப்பாலுக்கு ஆசைப்பட்டாய், அது உனக்கு கிடைத்ததோ? உன் உயிருக்கே உலை வந்தது. நீ தப்பியது யார் புண்ணியமோ? எப்படியும் உன் சக்தியினால் அது அல்ல.
என்ன பாரு, விளக்கியே பார்த்துட்டு இருக்கியே. ஜனனி பார்க்கிறாள். ஜனனி, ஜனனி, விளையாட்டில் இன்னமும் சிக்கிக் கொள்கிறாய் நீ. அந்த பார்வையை அவளிடம் ஏன் காட்டினாய்? பார்க்க போனால் நேர் பார்வையில்லாது கடைக்கண் நோக்கு ஏன்? அம்மாளுக்கு திடீரென வயிற்றை குமட்டியது. குடுகுடுவென்று முற்றத்திற்கு ஓடினாள். தொண்டையை திரும்ப திரும்ப மறுக்கிற்று. வாந்தி எடுக்கும் சப்தம் கேட்டு ஐயர் அறையிலிருந்து வெளியே வந்தார். என்ன உடம்புக்கு? அம்மாளின் சிவப்பு முகத்தில் ரத்தம் குழம்பியது. கண்களில் ஜலம் ததும்பியது. வாந்தி எடுத்த பிரயாசியா அல்லது வெட்கமா? அம்மாள் பேசவில்லை. குனிந்து கொண்டு நின்றாள். ஓ! ஐயரின் விழிகள் அகல விரிந்தன. அவள் மௌனத்தின் அர்த்தம் பிரம்மாண்டமான அலையாய் அவர் மேல் மோதியது. உடலில் ஒரு சிறு பயம் கூட கண்டது. படங்களை அஞ்சலி செய்து கொண்டு அப்படியே நின்றார். ஈஸ்வரி, எல்லாம் உன்னோட கிருப கடாட்சம். விளக்கில் சுடர் மறுபடி பொறிவிட்டது. சரி சரி, உன்னோட கைவரிசையை காட்டுறையாக்கும். செய் செய். சுடர் மங்கியது. குழந்தை முகம் விசித்து கைகால்களை உதைத்துக் கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். ஐயர் வீடு ரமித்தது. அவள் வந்த இடத்தில் திரு பெருக கேட்பானேன்? திரும்பி வராது என கைவிட்ட பொருட்கள் பன்மடங்கு பெருகிக் கொண்டு வந்து சேர்ந்தன. எதிர்பாராத இடங்களிலிருந்து சொத்துக்கள் வந்து செறிந்தன. ஆரம்பத்தில் நஷ்டமென்று கண்டு நம்பிக்கை இழந்த காரியங்கள் எல்லாம் கடைசியில் பெருத்த லாபத்தை சேர்க்கும் வழிகளாய் மாறின. இந்த பொண்ணு எந்த பொண்ணோ, ஆனா நல்ல ராசி இருக்குடி. அது இருக்கிற இடத்துல பட்ட மரம் கூட பச்சையா தழைச்சு பூத்து குலுங்குது பாரு. குழந்தை விளையாடுகிறாள். ஜனனி! ஐயர் மடி உடுத்திக் கொண்டு ஆசாரமாய் பூஜையில் அமர்ந்திருக்கிறார். அவர் மூக்கை பிடித்துக் கொண்டு என்னும் தெய்வம் அவர் மடிமேலேயே தவழ்வது அவருக்கு தெரியவில்லை. அடியே குழந்தை எடுறி, இங்க சாமான கொற்றா பாரு. இப்ப எந்த குழந்தைய வச்சுக்க போறேன்? உங்க குழந்தையா இல்ல என் குழந்தையா? அம்மாளுக்கும் ஜனனிக்கும் எப்படியும் ஒட்டவில்லை. அவளுக்குள் ஏதோ ஒன்று அக்குழந்தைக்கு அஞ்சியது. அவளுக்கே என்னவென்று தெரியவில்லை. கண்டெடுத்த குழந்தை என்பதாலோ என்னவோ நினைவுக்கு கூட பிடிபடாத ஒரு அவநம்பிக்கை அதன் மேல் வளர்ந்து கொண்டே வந்தது அந்த அம்மாளுக்கு. ஆனால் அவளுள் இன்னொரு குரல் இந்த அவநம்பிக்கைக்கு எதிராக ஓலமிட்டது. ஆனால் அந்த அவநம்பிக்கையே அந்த குரலை அமுக்கி திணற அடித்தது. பிறகு அவளுக்கே ஒரு குழந்தை பிறந்தது. அப்போது உள்குரலை அந்த அவநம்பிக்கை ஒரே மூச்சாய் கொன்றுவிட்டது. ஆனால் அம்மாளின் மனப்போராட்டத்தை ஜனனி எப்படி அறிவாள்? அவள் தன் மகனுக்கு எடுத்துவிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்ததும் ஜனனிக்கும் பால் பசி எடுக்கும். மடி மீது ஏறுவாள். அம்மாளுக்கு ஏனோ மனம் வரவில்லை. முதல் கொஞ்ச நாட்களுக்கு வேறு பராக்கு காட்டியோ அல்லது பசும்பாலை யூட்டியோ ஏமாற்றி வந்தாள். ஆனால் ஜனனி தன்னிடம் பால் குடிப்பதற்காக திரும்ப திரும்ப மடி மீது ஏறும் விடாமுயற்சியையும் தீர்மானத்தையும் கண்டதும் உள்ளூர என்னதென்று சொல்ல இயலாத ஒரு பயமும் அப்பயத்தின் மூலமாகவே ஏற்படும் கோபமும் எழுந்தன அவளுக்கு. போனால் போகிறது, ஒரு தரம்தான் இடம் கொடுப்பேமே என்று ஏன் தோன்றவில்லை என அவளுக்கே தெரியாது. அவளை ஆட்டிய பயம் தலை தூக்கி நிற்கையில் அவள் என்ன செய்ய முடியும்? ஜனனி லேசில் அவளை விடுவதாக இல்லை. ஒரு நாள் மாலை அந்த அம்மாள் மகனுக்கு எடுத்துவிட்டுக் கொண்டிருக்கையில் தைரியமாய் மடிமீது ஏறி மார்பு துணியை களைத்தாள். அம்மாளுக்கு ஆத்திரம் மீறிவிட்டது. அவளை இழுத்து எதிரே உட்கார வைத்து தாந்தோணி படையே என்று வைது முதுகில் இரண்டு அறையும் வைத்து விட்டாள். குழந்தை ஓவென்று அலறினாள். ஐயர் அறையிலிருந்து ஓடி வந்து அவளை வாரி அணைத்துக் கொண்டார். அம்மாள் ஆங்காரத்துடன் மார்போடு ஒட்டி கொண்டிருந்த தன் மகனையும் பிடுங்கி அவனையும் அறைந்துவிட்டு சமையல் அறையில் போய் எதையோ உடைத்தாள். அவள் காரியம் அவளை சுடும் வேதனை அவளுக்கு தாங்க முடியவில்லை. ஐயர் வாயடைத்து போய் தவித்தார். கண்களில் ஜலம் ததும்பிற்று. ஜனனி இப்பொழுது விளக்கெதிரில் படுத்துக் கொண்டிருக்கிறாள். அழுது அழுத களைப்பில் தூங்கி விழிப்பு வந்ததும் மறுபடியும் அழுது அழுது முகமே வீங்கிவிட்டது ஜனனிக்கு. இந்த புது அனுபவம் அவளுக்கு திகைப்பாக இருக்கிறது. விளக்குச் சுடர் பொறி விடுகிறது. ஜனனி, உனக்கு சொல்ல வேண்டியதும் உண்டா? நீ எல்லோருக்கும் பாலை கொடுப்பவளே அன்றி குடிப்பவள் அல்லவே. உலகில் தான் ஈன்ற கன்றுக்கு பாலை கொடாது தன் பாலை தானே குடிக்க முயலும் பசுவுக்கு கழுத்தில் கடையம் போட்டு விடுவார்கள். உனக்கு இப்பொழுது நேர்ந்திருப்பதும் அதுவே தவிர வேறொன்றுமில்லை. நீ அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அதனால் அவள் பாலை குடித்து விடலாம் என்று நினைத்தாய் அல்லவா? இதுதான் ஜென்மத்தின் முதல் பாடம். எண்ணியது எண்ணியபடி நடக்கும் என்று எண்ணாதே.